மத்திய அரசின் மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் வழக்கறிஞர்கள் ரயில் மறியலில் ஈடுபட்டு வருகிறார்கள். கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் விஜயகோபால் வழங்க கேட்கலாம். விஜயகோபால், இந்த மறியலில் எவ்வளவு பேர் பங்கெடுத்திருக்காங்க, என்னென்ன கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்புறாங்க?
ஸ்ரீராம், மத்திய அரசுடைய குற்றவியல் நடைமுறை சட்டங்கள் திருத்தப்பட்டு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் இந்தியா முழுவதும் அமல்படுத்தப்பட்டது. இந்த அமல்படுத்தப்பட்ட புதிய சட்டங்களுக்கு தொடர்ச்சியாக வழக்கறிஞர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதித்துறையுடைய முழுமையான அதிகாரத்தை பறிக்கக்கூடிய சட்டங்களாக இருக்கின்றது. மேலும் பிரிட்டன் காலனி ஆதிக்கத்துக்கு மீண்டும் வித்து விடுவதாக இருப்பது போல இந்த சட்ட திருத்தங்கள் இருக்கின்றன. எனவே இந்த மூன்று குற்றவியல் சட்ட நடைமுறை சட்டத்தையும் உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி பல்வேறு கட்ட போராட்டங்களை தொடர்ச்சியாக வழக்கறிஞர்கள் செய்து வருகிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நீதிமன்ற வளாகம் முன்பு ஆர்ப்பாட்டம், போராட்டம், உண்ணாவிரதம், தலைமை தபால் நிலையம் முன்பு ஆர்ப்பாட்டம், மறியல் போராட்டம் உள்ளிட்ட பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்திய பிறகு கடந்த இரு நாட்களுக்கு முன்பு திருச்சியில் ஒரு மிக பிரம்மாண்டமான பேரணி நடத்தினார்கள். தமிழகம் முழுவதும் இருந்து மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர் இந்த பேரணியில் பங்கேற்றார்கள். இந்த பேரணியில் மதிமுகவுடைய துணை பொது முதன்மை செயலாளர் துரை வைகோ மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில தலைவர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்தார்கள். இந்நிலையில் இந்த போராட்டத்தின் மற்றொரு வடிவமாக திருச்சி ரயில் நிலையம் முன்பு நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் ஊர்வலமாக வந்து ரயில் மறியலில் ஈடுபட முயன்றார்கள். இவர்களை திருச்சி ரயில்வே இருப்பு பாதை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் தலைமையில் இருப்பு பாதை போலீசாரும், இதை தவிர ஆர்பிஎஃப் போலீசார் அவருடைய ஒரு பிரிவும், மேலும் திருச்சி மாநகர காவல்துறை துணை ஆணையர் செல்வகுமார் தலைமையில் ஒரு குழு என்று கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் இந்த பகுதியில் பாதுகாப்பு மற்றும் அசம்பாவித தடுப்பு பணிகளில் ஈடுபட்டார்கள். தொடர்ச்சியாக வழக்கறிஞர்கள் பேரணியாக வந்து ரயில் மறியல் செல்ல முயன்ற போது அவர்களை தடுத்து அவர்களை கைது செய்தார்கள். தற்போது நிலவரப்படி கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கைது செய்யப்பட்டு ஆங்காங்கே திருமண மண்டபத்தில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த போராட்டம் மேலும் பல பகுதியில் நடக்கலாம் என்ற ஒரு ஒரு ஐயத்தின் காரணமாக தொடர்ச்சியாக இந்த பகுதியில் மூன்று தரப்பு போலீசாரும் தற்போது கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஸ்ரீராம்.
வழக்கறிஞர்கள் சார்பில் திருச்சியில் நடைபெற்று வரக்கூடிய போராட்டம் தொடர்பான தகவல்களை கொடுத்தீங்க. நன்றி விஜயகோபால். கோயம்புத்தூர் மற்றும் நெல்லை மாநகராட்சி மேயர் பதவிகளுக்கு இந்த மாத இறுதியில் மறைமுக தேர்தல் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் தேர்தல் தேதி தொடர்பான அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக வெளியாக வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. விவரங்களோடு செய்தியாளர் அபினேஷ் இணைகிறார். அபினேஷ், தகவல்களை பகிர்ந்துக்கலாம்.
ஸ்ரீராம், நெல்லை மாநகராட்சி மேயராக இருந்த சரவணன் மற்றும் கோவை மாநகராட்சி மேயராக இருந்த கல்பனா ஆனந்த்குமார் ஆகியோர் கடந்த ஜூலை மூன்றாம் தேதி தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்து மாநகராட்சி கமிஷனருக்கு அதிகாரப்பூர்வமாக அனுப்பி வைத்தனர். இதனை அடுத்து கடந்த ஜூலை எட்டாம் தேதி இரண்டு மாநகராட்சி மன்றங்களுக்கும் கூடி மேயர் ராஜினாமா கடிதம் அனுப்பியிருக்கிறார். மாநகராட்சியின் மேயர் பதவி காலியாக இருப்பதாக மாநில தேர்தல் ஆணையத்திற்கு மாநகராட்சி ஆணையர் முறைப்படி தகவல் அனுப்பியிருந்தார். இந்த நிலையில அந்த மாமன்ற கூட்டம் என்பது ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில இரண்டு மாநகராட்சிகளுக்கும் புதிய மேயர் யார் என்பதுல தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் நடைபெற இருக்கிறது. எனவே இந்த மாத இறுதியில அந்த தேர்தலை நடத்த மாநில தேர்தல் ஆணையம் திட்டமிட்டிருக்கிறது. இன்னும் ஓரிரு நாளில் எப்போது தேர்தல் நடத்தப்படும் என்கிற அதிகாரப்பூர்வ அறிவிப்பை மாநில தேர்தல் ஆணையம் வெளியிட இருக்கிறது. மிக முக்கியமாக அடுத்து இந்த இரண்டு அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. நெல்லை அதாவது நெல்லையை பொறுத்தவரை ஐம்பத்தி ஐந்து கவுன்சில்களில் திமுக நாற்பத்தி நான்கு கவுன்சிலர் வைத்திருக்கிறது. காங்கிரஸ் மூன்று, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஒன்று, மதிமுக, முஸ்லிம் லீக், மனிதநேயம் கட்சி ஆகியவை தலா ஒரு கவுன்சிலை பெற்றிருக்கிறது. எனவே ஐம்பத்தி ஒரு கவுன்சிலை வைத்திருக்கக்கூடிய நிலையில அதிமுக அங்கு நான்கு கவுன்சிலர் மட்டுமே வைத்திருக்கிறாங்க. எனவே இந்த நிலையில தேர்தல் எப்போது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கக்கூடிய நிலையில இந்த மாத இறுதியில இந்த இரண்டு மாநகராட்சி தேர்தலை நடத்தி புதிய மேயரை தேர்ந்தெடுக்க மாநில தேர்தல் ஆணையம் திட்டமிட்டுள்ளது. ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அபினேஷ்.